ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம seven H P power வீடரில் ஒன்றரை அடி பார் ஓட்டுறது எப்படி, அதுக்கு வந்து பார் கலப்பை எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பின்னாடி வந்து பார் கலப்பை மாட்டி அதுக்கு பின்னாடி வந்து டெப்த் ராடு வந்து ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். இது வந்து தனியாக ஆங்கிள் வச்சு வெல்டு அடித்து நம்ம டெப்த் ராடு மாட்டியிருக்குது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கலப்பை வந்து நம்ம ஓட்டும்போது கீழே இறங்கிக்கும், வண்டி மூவ் ஆகாது. அப்போ நம்ம வண்டியை வந்து பின்னாடி தூக்கி பிடிச்சி ஓட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக பார்த்திங்கன்னா பின்னாடி இந்த வெல்டு அடித்து டெப்த் ராடை வந்து நம்ம இங்கே மாட்டியிருக்கிறோம். மாட்டி ஆழம் எவ்வளோ வேணும்னு நீங்கள் இதில் செட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு கீழே வந்து இறங்காது, வண்டி வந்து ஈஸியாக மூவ் ஆகி போகும். அதனால் வந்து இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு செட்டு பிளேடு மாட்டி நம்ம பதினாறு இன்ச்சு இரும்பு வீல் மாட்டியிருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒன்றரை அடி பாருக்கு நம்ம ஒரு செட் பிளேடு மாட்டினா போதும். இதே வந்து ரெண்டு அடி பார் ஓட்டுறீங்க அப்படின்னா ரெண்டு செட் பிளேடு மாட்டி நம்ம இரும்பு வீல் மாட்டலாம். அதுக்கு மேலே நம்ம ஓட்டும்போது, அதாவது ரெண்டரை அடி பார் மூணு அடி பார் ஓட்டும்போது ஈஸியாக வந்து நீங்கள் பிளேட்லேயே மாட்டிக்கலாம். நம்ம இரும்பு வீல் வந்து தேவைப்படாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன்னாடி வெயிட் வைக்கணும். எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா வண்டி வந்து வெயிட் கம்மியாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து வீல் சுற்றும், வண்டி வந்து இழுக்காது. அதுக்காக வந்து நீங்கள் வெயிட் வந்து எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ அந்தளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு சம்மட்டி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோ வெயிட் இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வெயிட் வச்சா வண்டி இழுக்குதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். ஒரு ஆங்கிலோ ஏதோ ஒன்று வச்சு வெல்டு அடித்து நம்ம செட் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம பார் ஓட்டுறப்ப மட்டும் மாட்டிக்கிற மாதிரி இருக்கணும். உழவு ஓட்டுறதுக்கு நமக்கு தேவையில்லை, களை எடுக்கிறப்ப வந்து நமக்கு தேவையில்லை. இந்த பார் ஓட்டுறப்ப மட்டும் முன்னாடி வெயிட் வச்சு ஓட்டிக்கலாம். இனி எப்படி பார் ஓட்டுறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பார் வந்து ரைட் சைடு ஓட்ட போகிறோம். அதாவது காடு வந்து ஃபுல்லாகவே வந்து வலது பக்கம் ஃபுல்லாக ஓட்ட போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரைட் சைடு யூட்டன் போட்டு திரும்பி வரணும். நீங்கள் பார் ஓட்டுறது வந்து நம்ம போயிட்டு அந்த லாஸ்ட்டு போய் அதே வீல் ரைட் சைடு வீல் தாரையிலேயே அப்படியே யூட்டன் போட்டு திரும்பி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அதே வீல் தாரையில் ரிட்டன் திரும்பி வரோம். ரைட் சைடு யூட்டன் போட்டு திரும்பி வரோம். இந்த மாதிரி வந்து மூணு ரவுண்டு ஓட்டிக்கணும். இந்த லாஸ்ட்டு வந்து லெஃப்ட்டு திரும்பணும். இனி பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்டில் போயிட்டு லெஃப்ட் சைடு அதே மாதிரி அதே வீல் தாரையில் திரும்பிக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு இருக்கிற வீல் தாரையில் திரும்ப நம்ம அங்கே போகிறோம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா மூணு ரவுண்டு. இனி அங்கே போயிட்டு மறுபடியும் ரைட்டு. இதில் இப்போ பார் எப்படி வரும்னா, ஒன்று வந்து நம்ம பார் ஓட்டியிருப்போம், ஒன்று வீல் தாரை வரும், அடுத்து வந்து பா பார். இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கோம்.
இனி போயிட்டு நம்ம அதே மாதிரி ரைட் சைடு யூட்டன் போட்டு திரும்பியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வர்றதோடு சேர்த்தி மூணு வீல் தாரி இருக்கும், மூணு கலப்பை ஓட்டு இருக்கும். இனி நம்ம யூட்டன் போட்டு திரும்ப வேண்டியதில்லை. அப்படியே வந்து அந்த வீல் தாரையை நம்ம மறைச்சி ஓட்டிகிட்டு போகிறோம். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அந்த வீல் தாரை இருந்தது பார்த்திங்களா, அதில் வந்து பார் கலப்பை போகிற மாதிரி நம்ம ஓட்டுறோம். இப்போது இடையில ரைட் சைடு பார்த்திங்கன்னா ரெண்டு இது வந்து அப்படியே இருக்கும். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே யூட்டன் போட்டு திரும்ப திரும்பினோம்னா நம்மளால் வண்டி திருப்ப முடியாது. அதனால் ஒரு கேப் இருக்கிறதுக்காக நம்ம ரெண்டு இது வந்து நம்ம விட்டு ஓட்டுறோம். இனி அங்கேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா வீல் தரையில் வந்துக்கலாம். வந்துட்டு ரிட்டன் வந்து மே போகும்போது பார்த்திங்கன்னா அந்த வீல் தரையை மறைச்சி நம்ம பார் கலப்பையில் ஓட்டிகிட்டு போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரோ முடிஞ்சது. இப்போ ரெண்டாவது ரோ ஓட்டுறோம். இதில் பார்த்திங்கன்னா இப்போது அந்த வீல் தரையை மறைச்சி இப்போ ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். மறுபடியும் ரெண்டு இருக்குது. இதே மாதிரி இனி வந்து ரவுண்டு காடு ஃபுல்லாக வந்து இதே மாதிரி ஓட்டிக்கலாம். இந்த மெத்தேடில் ஓட்டினோம் அப்படின்னா பார் வந்து ஒரே மாதிரி வரும். இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் உங்களுக்கு பார் ஃபஸ்ட்டு எப்படி நீங்கள் ஒன்றைகால் ஒன்றைகால் அடி பாரோ இல்லை ஒன்றரை ஒன்றரை அடி பாரோ செட் பண்ணிங்க அப்படின்னா அதே மாதிரி அந்த கோடு வரைக்கும் ஒரே மாதிரி வரும். பார் வந்து எச்சு கம்மி போகிறது அந்த பிரச்சனையெல்லாம் வராது. இந்த மெத்தேடு பார்த்திங்கன்னா நம்ம வீல், அதாவது இந்த இரும்பு வீல் மாட்டி ஓட்டுறதுக்கு மட்டும்தான் செட் ஆகும். நம்ம ஒரு அடி பார்லேருந்து ஒரு அடி பார், ஒன்றேகால் அடி பார், ஒன்றரை அடி, ரெண்டு அடி வரைக்கும் நம்ம இதே மாதிரி ஓட்டிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம வந்து ஓட்டும்போது பிளைட் மாட்டி ஓட்டுவோம். பிளைட் மாட்டி ஓட்டுறதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம செய்ய வேண்டியதில்லை. அது வந்து அப்படி யூட்டன் போட்டு திரும்பி போயிட்டே இருக்கலாம். அங்கே போய் ரைட் சைடு திரும்பணும், இங்கே வந்து லெஃப்ட் சைடு, அதே மாதிரி யூட்டன் போட்டு யூட்டன் போட்டு ஓட்டிக்கலாம். ஏன்னா பிளைட் மாட்டிட்டோம்னா இந்த மாதிரி ஓட்டினா மறுபடியும் அழிஞ்சு போயிடும் பாரு. அதனால் வந்து அதுக்கு இந்த மெத்தேடு தேவையில்லை. நீங்கள் வீல் மாட்டி ஓட்டுறதுக்கு மட்டும் இதே மெத்தேடில் ஓட்டணுன்னா பார் வந்து ஒரே மாதிரி வரும் கடைசி வரைக்கும். அதே மாதிரி வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. வெயிட் செட் பண்ணிவிட்டு பின்னாடி பார் கலப்பை வந்து கரெக்டாக அலைன்மெண்ட் வச்சு செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வண்டி வந்து ரொம்ப நம்மளுக்கு தோள்பட்டை வலிக்கும் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ரொம்ப வைப்ரேஷன் இல்லாமல் வண்டி வந்து நீட்டாக போயிட்டே இருக்கும்.
ஆனால் கம்பல்சரி வந்து அந்த வெயிட் வந்து கரெக்டான அளவில் இருக்கணும். ரொம்ப முன்னாடி வெயிட் வச்சிட்டிங்கனாலும் வண்டி வந்து கீழே முன்னாடி அமுத்திக்கும். வெயிட் கம்மியாக வச்சிங்கன்னா பின்னாடி வந்து கலப்பி அமுத்தும். அதனால் பார்த்திங்கன்னா கரெக்டான அளவாக வெயிட் வச்சுக்கோங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோக்குள்ளே இருக்கும். அந்த வெயிட் கரெக்டாக இருக்கிறனால அதை வச்சுருக்கேன். இன்னும் வெயிட்டு தேவைப்பட்டால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், தேவைப்படலைன்னா நம்ம கம்மி பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த வெயிட் வந்து பார்த்திங்கன்னா பார் ஓட்டுறதுக்கு மட்டும் வச்சா போதும். களை களை எடுக்கிறதுக்கு வந்து நம்ம வைக்க வேண்டியதில்லை. அந்த சமயத்தில் எடுத்துக்கிற மாதிரி நான் செட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இனி கடைசி வரைக்கும் இதே மெத்தடில் ஓட்டிகிட்டே இருக்கலாம். ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்க வேண்டியதான். பார் வந்து ஒரே மாதிரி வரும். இந்த பார் பார்த்திங்கன்னா நான் கீரை பாலாக்கீரை உண்டுறதுக்காக ஓட்டிகிட்ருக்கேன். இந்த சைஸ் பாரில் பார்த்திங்கன்னா நாங்கள் மணத்தக்காளி கீரை, செங்கீரை, கொத்தமல்லி கீரை, அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இதெல்லாமே வந்து இதுலேயே நாங்கள் போட்டுக்குவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பார் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார் கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸி. இதே வந்து டிராக்டரில் ஓட்டணும் அப்படின்னா அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஆறு ஏழு அடிக்கும் இங்கே ஒரு ஆறு ஏழு அடிக்கும் வந்து முன்னாடியே வந்து நம்ம திருப்பிடுவாங்க. அதனால் பார் கட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த வண்டியில் ஓட்டுறனால நம்மளுக்கு அந்த வேலை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இனி பார்த்திங்கன்னா பார் வந்து கடைசியில் முடிய போகுது. இப்போ முடிகிறப்ப கடைசியில் என்ன பண்ணணும்னா, இப்போ பாருங்கள், இப்போ அடுத்த மூணாவது லைனில் அப்படியே நம்ம திரும்பி வந்துடலாம். இதில் அப்படியே மூணாவது லைனில் திரும்பி வந்து ரெண்டாவது லைனில் வந்து நம்ம போய் ரிட்டன் வந்துட்டோம்னா அவ்வளோதான். கடைசியில் வந்து பார் ஓட்டுறது முடிஞ்சிடும். இனி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது லைனில் போனோம்னா அவ்வளோதான், நம்ம இதோட வந்து முடிஞ்சுது.
அவ்வளோதான், நம்ம ஓட்டியாச்சு. பார்த்திங்கன்னா பார் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வரும். சைஸ் பார்த்திங்கன்னா நம்ம என்ன செட் பண்ணுறோமோ அதே அளவு இருக்கும். நீ அடுத்து பார்த்திங்கன்னா பார் கட்டுறதுக்கும் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த லாஸ்ட்டு இந்த லாஸ்ட் மட்டும் கொஞ்சமாக எடுத்து கட்டினா போதும். இதில் நடுவில் வந்து நம்ம வாய்க்கால் ஓட்டணுன்னாலும் இதே வண்டியில் இதே மாதிரி வச்சு அப்படியே ஓட்டிக்கலாம். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். என்னால் முடிஞ்சதை வந்து நான் செஞ்சு தரேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே ஃபார்மிங் மிஷின் எது வேணாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Power weeder, chaff cutter, seeder எல்லாமே நான் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்குறோம். கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Tirupur, தாராபுரம், காங்கயம், பல்லடம் இந்த ஏரியாக்குள்ளே வந்து நம்ம வீட்டிலேயே கொண்டு வந்து உங்கள் தோட்டத்துலேயே கொண்டு வந்து மாட்டி ஓட்டி காமிச்சு இந்த பார் ஓட்டுறது எல்லாமே செட் பண்ணி தரோம். மிஷின் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you friends.